வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் மழை, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை, அலறும் மக்கள். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 465 உயர்வு.
மாமியும் போயிட்டாங்க, என் மகனும் போயிட்டான். மகன் போன இடத்துல இருந்து தான் நாங்கள் மகனை நாங்கள் அங்கால போகக்குள்ள தான் மகன் வந்து தண்ணியோட அடிபட்டு வந்து கிடந்தான். அவன் வெறும் மேலோட வந்திருந்தான், 14 வயசு பொடியன்.
இந்த ஸ்லீப்பாக தான் வந்திருக்கு. வீட்டுக்கு போயிடாம இருக்கு. நாங்கள் பிள்ளை கம்பளத்தில் இருக்கோம். எங்களுக்கு பாதுகாப்பான வசதி கொடுத்தாங்க.
காலாவதியான நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ள பாகிஸ்தான், வெளியாகும் அதிர்ச்சி புகைப்படங்கள். உயர்தர பரீட்சை விடைத்தாள் தொடர்பில் வெளியான தகவல். வெள்ள நிவாரணம், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு துரித நடவடிக்கை ஆரம்பம். 9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. அஸ்வெசுமவுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டின் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும். இதன்படி எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் நாட்டின் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். தற்போதைய நிலவரப்படி நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 465 உயர்ந்துள்ளது. மேலும் 366 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 1433 பாதுகாப்பு தங்குமிடங்களில் 61,875 குடும்பங்களைச் சேர்ந்த 2,32,752 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
மண் சரிவு ஒன்று வந்தது. மொத மொத என் வீட்டுக்கு தான் வந்துச்சு. மொத மொத என் பிள்ளைகள் எல்லாம் மொத மொத போயிடுச்சு. மண் சரிவில் எல்லாம் மொழிகி போயிட்டாங்க எல்லாரும். அதே நேரத்தில் நானும் என் மனைவியும் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து பாஞ்சு போனேன். நாங்கள் போக்குள்ளே வெள்ளம் பெருசாகி அந்த பக்கம் போக்குள்ளே வந்துடுச்சு. வீடு முழுக்க வெள்ளம் பெருகிருச்சு. அதில் கல் பாறையெல்லாம் சாதாரணமாக ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மேலே தான் எங்களோட பூமிக்கு வந்து அப்படி அடிபட்டு செதறி போனோம். நாங்கள் அந்த இடத்துல நானும் என் மனைவியும் காப்பாற்றப்பட்டோம். அந்த அதே மாதிரி அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து நான் வெளியே போகலே, சிறு பிள்ளைகளோட மருமகள்லாம் போயிட்டாங்க, மாமியும் போயிட்டாங்க, என் மகனும் போயிட்டான். மகன் போன இடத்துல இருந்து தான் நாங்கள் மகனை நாங்கள் அங்கால போகக்குள்ள தான் மகன் வந்து தண்ணியோட அடிபட்டு வந்து கிடந்தான். அவன் வெறும் மேலோட வந்திருந்தான், 14 வயசு பொடியன். இப்போ அவன் வைத்தியசாலையில் இருக்கிறான். மனைவி கால் ரெண்டும் எடுத்து கிடக்கு, ஆப்ரேஷன் எடுத்திருக்காங்க. இப்போது நடந்து கொண்டிருக்கு 4 வீட்டில். தயவு செஞ்சு யாரும் இந்த இடத்துல வந்து ஒருத்தர் எங்களை கவனிக்கல, பார்க்கல.
கல்லு தூண்லாம் உடைச்சோம். இந்த பாருங்க தூணு, கொங்கிரீட் தூண்லாம் முடிஞ்ச அளவுக்கு உடைச்சோம். கல்லெல்லாம் பரட்டணும்.
உள்ளுக்கு ஆள் இருக்குங்கிறீங்களா?
உள்ளுக்கு இருக்கு ஆள். இது எடுக்கிறதுக்கு வசதி இல்லை.
இருக்காப்புல
அந்த குடும்பத்துல யாருமே இல்லையேண்ணே.
எத்தனை பேர் எடுத்திருக்கு இப்போ அவங்களோட?
அவங்களோட எழுத.
நாலு.
4 6 பேர் இப்போதைக்கு அவங்க குடும்பத்துல 6 பேர் எடுத்தாச்சுண்ணா.
இன்னும் ஒருத்தர் தான் வர இருக்கு. இந்த மெத்தை வந்து ரெண்டா மடிஞ்சு உள்ளுக்கு இருவி இருக்குது. எங்களுக்கு இது வந்து இவங்களுக்கு வந்து நோண்ட இயலாது. நாங்கள் எடுத்துட்டு காலைல முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் இதுக்கு எடுக்கிறாங்க பெக்கோ வேணும், சுற்றி எடுக்கல. ஏன்னா இந்த
இந்த கல்லெல்லாம்.
நாட்டின் 9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஊவா, பரணகம, ஹாலி, எல, மிகஹிலவுல, பதுளை, கந்தகெட்டிய, பண்டாரவளை, சொரணாத்தோட்ட, எல்ல, ஹப்புத்துளை, லுணுக்கலை, வெளிமடை, ஹல்துமுல்ல மற்றும் பசறை பிரதேச செயலக பிரிவுகளுக்கு 3ஆம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டி மாவட்டத்தின் பாதாகேவாகெட்ட, தெல்தோட்ட, ஹதரலியட்ட, மினிப்பே, மெதொம்பர, உடனுவர, குண்டசாலை, உடபலாத, உடும்தும்பர, யட்டினுவர, பன்வில, தும்பனே, தொழுவ, பூஜாப்பிட்டிய, கங்கா இஹல, கோரளை, பஸ்காக, கொரளகே, அக்குரண, கங்காவட்ட கோரளை மற்றும் ஹரிஸ் பத்துவர் ஆகிய பிரதேச செயல பிரிவுகளுக்கு கேகாலை மாவட்டத்தின் கலிகமுக, புலத்தொகுப்பிட்டிய, ரம்புக்கன, யட்டியாந்தோட்ட, மாவனெல்ல, வரகாப்புல, கேகாலை, அரநாயக்க, தெஹியோவிட்ட, தெரணியாக்கல மற்றும் ருவன்வெல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, பொல்காவெல, மாவத்தகம, அளவு, மல்லவப்பிட்டிய மற்றும் நாரமல் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு 3ஆம் நிலை மண் சரிவு அபாய சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும நலன்புரி பலன்களை பெறுவதற்கு தகுதியான நபர்களின் பட்டியலின் தகவல்களை உள்ளிடுவதற்கான வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த கால அவகாசம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு காலாவதியான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. டிட்வா புயலின் தாக்கத்தினால் இலங்கை இதுவரை இல்லாத ஒரு மோசமான பேரழிவை எதிர்நோக்கியுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக வெளிநாடுகளில் இருந்து உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு நிவாரண நடவடிக்கைகள் பெறப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகாரம் மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தான் ராணுவத்தின் 45 பேர் கொண்ட நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் C-130 ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராகியிருந்தனர். இவ்வாறு பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட நிவாரணப் பொருட்கள் காலாவதியானவை என சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் புகைப்படங்களில் குறித்த பொருட்களின் காலாவதி திகதி என 2024ஆம் ஆண்டு அச்சிடப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த புகைப்படங்களில் இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிய காரியாலயத்தின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது உண்மையில் அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ள அதேவேளை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்குவது தொடர்பில் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மக்கள் பல வருடங்களாக இல்லாத அளவுக்கு மோசமான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காலாவதியான நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் மிகவும் அவமரியாதைக்குரியது எனவும் பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பல மாவட்டங்கள் நீர் மூலமாகியுள்ளது. இதில் பதுளை மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கத்தில் மாத்தறையிலிருந்து குழு ஒன்று வருகை தந்துள்ளது. சுமார் 826 பொதுமக்கள் ஒன்று கூடிய பதுளையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களினால் கொண்டு வரப்பட்டுள்ளது. அகழ்வாராய்ச்சியாளர்கள் குழுவுடன் பெக்கோ லோடர்கள், செயின் சாக்கள், தண்ணீர் பவுசர்கள், சுத்தப்படுத்தும் உபகரணங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஏற்கனவே சிவனொளி பாதமலையை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் அரசு ஊழியர்களின் குழு ஒன்று ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்த நிலைமைகளான எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் தற்போது உரிய பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பாக உரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது பல ஆண்டுகளாக சரியாக நடந்து வரும் ஒரு நடைமுறை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்காக நட்ட ஈட்டை வழங்குவதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்த விவசாய மற்றும் காப்பீட்டு சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. நாடு முழுவதும் நிலவிய அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட மற்றும் வெள்ள நிலைமைகள் காரணமாக பல ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையிலேயே விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டங்களை வழங்குவதற்கு விவசாய மற்றும் காப்பீடு சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி கட்டாய காப்பீட்டின் கீழ் உள்ள பயிர்களான நெல், சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் சோயா அவரை ஆகிய பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பீடு செய்து நட்ட ஈட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சேதம் தொடர்பான அறிவிப்புகள் மற்றும் பிரச்சினைகளுக்கான ஆலோசனைகளுக்காக விவசாய காப்பீடு சபையின் அவசர அழைப்பு இலக்கமான 1928 மூலமாகவும் விவசாயிகளுக்கு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் மற்றொரு தொகை நிவாரணப் பொருட்கள் நேற்றைய தினம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. சமீபத்திய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு தேவையான முக்கியமான நிவாரணப் பொருட்களை ஐக்கிய அரபு ராச்சியம் அனுப்பி வைத்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், பாதுகாப்பு கருவிகள், தங்குமிடத்திற்கான கூடாரங்கள் என்பன இந்த விமானத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த உதவி பொருட்கள் சிரமங்களை எதிர்கொள்ளும் சமூகங்களுக்கு நம்பிக்கையையும் ஸ்திரத்தன்மையையும் மீண்டும் நிலைநாட்ட உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் நேற்று முன்தினம் ஜனாதிபதி கோரிய உதவி இன்று வழங்கப்படும் என இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். எமது செய்தி சேவைக்கு வழங்கிய சேவையின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த கோரிக்கையில் 10 தடுப்புடன் கூடிய பாலங்கள், 15 விரைவு மீட்பு படகுகள், 10 தளபாடங்கள் மற்றும் கண்காணிப்பு ட்ரோன்கள், 6 செயற்கைக்கோள் தொலைபேசிகள் மற்றும் 500 நீர் சுத்திகரிப்பான்கள் அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக செயலிழந்திருந்த மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணினி அமைப்பு தற்போது முழுமையாக சீரமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வெரகரவில் உள்ள பிரதான அலுவலகம் உட்பட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடுவது உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல் நடைபெறும் என்று மோட்டார் வாகன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள yarldevi.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.